இப்போ நம்ம பார்க்க போகிறது இனிப்பு உளுந்து வடை. நல்ல ஒரு கப்பு உளுந்து எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம மிக்சியில் மாற்ற போகிறோம். மிக்சியில் மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும்போது ஒரு சிட்டிகை உப்பு, ஏன்னா அது டேஸ்ட்டுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம நைஸாக அரைச்ச அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, அது இன்னொரு ஒரு பாத்திரத்தில் வெள்ளைப்பாகு காய்ச்சிக்க போகிறோம். இப்போ வெள்ளைப்பாகு ரெடி. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா சூடான அப்புறம் நம்ம அரைத்து வைத்த அந்த உளுந்து மாவை வந்து குட்டி குட்டி போண்டாவாக எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் போண்டா சுடும்போது பார்த்து பத்திரமா செய்யுங்க, ஏன்னா எண்ணெய் நம்ம கையில் பட்டால் காயமாயிடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லைட்டான சூட்டில் போண்டா வெந்தால் போதுமானது. ஏன்னா ரொம்ப நீங்கள் ஹையாக அந்த ஹீட்டை வச்சிங்கன்னா உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். நீங்கள் மீடியமாக சிம்மில் வச்சு போண்டா சுட ஆரம்பிங்க, ஏன்னா அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு போண்டாவையும் திருப்பி போட்டுக்கலாம், ஏன்னா ஒவ்வொரு சைடும் வேகணும் இல்லையா. இப்போ அது நல்லா கலர் திரும்பின அப்புறம் அதை எடுத்து நம்ம வெள்ளைப்பாகில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வெல்லம் ஊறி அது இனிப்பு போண்டா நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பிடிச்ச வெல்லம் போண்டா ரெடி.
ப்ரெக்னென்சி டைமில் ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கடையில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சு.